இந்த மேடை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் கொடுத்தது அது மறக்க முடியாத உண்மை நீங்க எப்ப வேணா இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கலாய்கூட நீங்க யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சுக்கணும் வழக்கம் பார்ப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அது உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எனக்கு என்னுடைய யூனிட் பார்க்கும்போது முகதாட்சம் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி விசில்லாமல் அடிக்க முடியும் அதனால நல்லா ரசா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன் பிக்கு இதில் இங்கே வந்து கற்றுக்கலாம்னு வந்தோம் சார்ங்கிறவங்க யாருமே இல்லை கற்றுக்கிட்டு தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்களுக்கு முதல்ல பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றுக்கு அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்றது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்காம பேசுவது ஒரு க்ளோசப்பு அது சிம்போசாரதா இருக்கட்டும் இல்ல ஒரு சின்ன பையன்தான் இருக்கட்டும் அது எழுதுங்கறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைபூரா ஒரு மட்டும் தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதுல நீங்க பாருங்க காரை புரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறதுதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாளா ஆசை அதை செய்ய முயற்சி பண்ணிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறது தான் பெரிய விஷயம் முக்கியமா அதை நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்றதுல இது எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் த சீன்ஸில் நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிப்ஸு தான் ட்ரெயினில் வேகமாக போகும்போது சீனரி தெரியிற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷனில் நின்று எல்லாரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்தவங்க எத்தனை பேர் உழைந்திருக்கிறார்கள் இன்டர்நேஷனல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாகவே வெளிநாட்டில் இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்கிருந்து வேலை செஞ்சவங்களை வெளிநாட்டுக்காரங்க பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மணிரத்னம் சார் பற்றி சொல்ல வேணாம் மணிரத்னம் ஃபிலிம் அப்படின்னு போட்டுக்கொள் போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது இட்ஸ் அ மணிரத்னம் ஃபிலிம் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகம் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு சினிமா ஞானியாக இருக்கிறார் எனக்கு பட்டம் செய்கிறது எனக்கு குதூகலமாக இருந்தது என்பது உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கறது தெரியும் அந்த என்ன செட்டில் இருந்து எங்களை பார்த்தா இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரெயிலர்லயே தூங்கிட்டாங்க மணியும் அவரும் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹென் பண்ணிட்டாங்க அது அதனால் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் லாபம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் இன்னும் அமெரிக்காவில் படம் எடுத்திருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருந்து நாயகம்

நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வேண்டும் என்பதுதான் ஆரம்பத்தில் இருந்து நாங்கள் அது ஒரே மாதிரி பேசிக்கிட்டோம் அங்கே நாங்கள் செட்டில் இருக்க போது மணி சாரும் நடுவில் போய் பேச தாங்க இருக்காரு அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலையும் கீழே பார்த்துட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அவங்க அதுக்கு நடுவில் நாம பேசுறது கூட அரட்டையா இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுறது கூட சினிமாவை பத்தியா இருக்கும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பத்தியா இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலை நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கோம் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் வாய்ப்பதே எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷனல் அந்த வார்த்தைக்கு முழு

അവ <laughs> ജോജില്ല இப்ப இந்த முன் இல்லாமல் இருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமை நீங்க படம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் பத்தி நான் பேசுறேன் இப்ப பேசும்போது அவர்கள் பேரை மட்டுமே குறிப்பிட